பாரதியார் ஆத்திசூடி. அ அன்பே சிவம். அன்பே கடவுள். எல்லா உயிர்களையும் அன்போடு நடத்த வேண்டும். ஆ ஆற்றலுடன் நில். வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தாலும் துணிவுடன் நின்று போராடு. இனம் புரிந்து நட. மனி மனிதர்களை வேற்றுமை பாராமல் சமமாக கருது. ஆனாலும் குணம், அந்த இனம் மனிதர்களாக உருவத்தில் இருந்தாலும் சில நேரம் பார்த்திங்கன்னா அவங்க வேறு மிருக குணத்தை கூட காட்டுறாங்க. இது வந்து நானாக சொல்கிறேன். அப்போ அதை கூட நம்ம வந்து அவங்க எந்த இனமாக நடந்துக்கிறாங்கங்கிறத புரிந்து நடக்கணும். இந்த காலத்து இன்டர்பிரட்டேஷன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து என்ன குணத்தில் இருக்காங்க, எந்த அனிமல் குணம் அவங்கக்கிட்ட மேலோங்கி நிற்குதுன்னு பார்த்து தான் நம்ம இப்போ பழக வேண்டியது இருக்குது. அடுத்தது ஈகை தலை சிறந்தது. பிறருக்கு உதவி செய்வது மிக சிறந்த நற்குணம். உயர்ந்து வாழ்தல் வேண்டும். எல்லா துறைகளிலும் முன்னேறி சிறந்து வாழ வேண்டும். ஊக்கம் விடாதே. முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். ஒருபோதும் தளர்ச்சி கொள்ளாதே. எந்நேரமும் உழை. ஏ எந்நேரமும் உழை. சோம்பேறித்தனம் தவிர்த்து எப்போதும் உழைப்பை மேற்கொள். ஏ ஏழை தொழுது காப்போம். ஏழைகள் மற்றும் பலவீனமாக இருக்கிறவங்க இவங்களெல்லாம் பாதுகாத்து உதவ வேண்டும். ஐக்கியமாய் வாழ்க. ஐ ஐக்கியமாய் வாழ்க. ஒற்றுமையுடன் சகோ சகோதரத்துவ சகோதரத்துவ உணர்வுடன் வாழ்வதே உண்மையான பலம். ஓ ஒற்றுமையே பலம். சின்ன சின்ன பிரிவுகளை வந்து பெருசுபடுத்தாமல் ஒற்றுமையுடன் இருந்தால் நம்மை யாரும் வெல்ல முடியாது. ஓ ஓதி அறிவு சேர்க்க. கல்வி கற்றால்தான் மனிதன் வளர்ச்சி அடைவான். அதனால் எப்போதும் படித்து அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஔ ஔவியம் போல நாட்டை அலங்கரிக்க, நமது நாட்டை அழகாகவும் சிறப்பாகவும் வளர்க்க ஒவ்வொருவரும் பங்களிக்க வேண்டும். பாரதியார் வந்து அவரோட ஆத்திசூடி குழந்தைகளுக்கு அன்பு, துணிவு, ஒற்றுமை, கல்வி, உழைப்பு, தேசபக்தி போன்ற நல்ல பண்புகளை எளிதில் கற்பிக்கிறது.